దేవుడే దేవుడని చేయొద్దంటారు. శంభో శంకర మహాదేవ పార్వతీ పతియే నమః.
சொல்ல சொல்ல கேட்காத பாதிரியார் அதே வழியில் பாடம் புகட்டிய இந்து பெண் செம viral.
సౌండ్ కి సౌండే సమాధానం అని చెప్పి మేము ఈ రోజు కూడా సౌండ్ పెట్టామండి. ఇది చూడండి,
சகிப்புத்தன்மை என்பது ஒரு சாராருக்கு மட்டுமே இருக்க வேண்டும் என்பது போல பாடம் எடுத்து வந்த பலருக்கும் புத்தியில் உரைக்கும்படி செய்துள்ளார் ஒரு பெண்மணி. இவர் செய்த செயல் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பாராட்டையும் பெற்று வருகிறது.
శివుడే దేవుడు కాదంటారు, శివస్మరణ చేయొద్దంటారు.
Andhra வில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நடந்துள்ளது இந்த சம்பவம். அதே குடியிருப்பில் கிறிஸ்தவ வழிபாட்டு தலம் ஒன்று உள்ளது. அதில் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பிரார்த்தனை கூட்டம் நடப்பது வழக்கம். அதீத சத்தத்தை எழுப்பி அவர்கள் ஏற்படுத்தி வந்த தொந்தரவு பலரையும் சங்கடப்படுத்தியுள்ளது. வயதானவர்கள், குழந்தைகள், படிக்கும் மாணவர்களுக்கு இப்படி மிகுந்த சத்தம் ஏற்படுத்துவதால் தொந்தரவாக உள்ளது. அதனால் சத்தத்தை குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெண் ஒருவர் துணிச்சலுடன் சென்று அங்கிருந்த பாஸ்டர் ஒருவரிடம் கூறியுள்ளார். ஆனால் அவரோ அப்படி செய்ய முடியாது என கடுகடுத்துள்ளார். பல முறை சத்தத்தை குறைக்கச் சொல்லியும் அவர்கள் கேட்பதாக இல்லை. என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டே வந்த அந்த பெண்மணி எடுத்த முடிவுதான் அத்தனை பேரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. வீட்டிற்கு வந்த அவர் பெரிய லவுட் ஸ்பீக்கர் ஒன்றை வாங்கி தனது வீட்டிலிருந்து வெளிப்புறம் ஒளிவரும்படி அதனை பொருத்தி அதே அளவு சத்தத்துடன் ஓம் என்ற மந்திரத்தை முழங்க வைத்துள்ளார்.
విపరీతమైన church లో విపరీతమైన సౌండ్స్ పెడుతున్నారు. మేము church దగ్గరికి వెళ్ళి church పాస్టర్ దగ్గరికి వెళ్ళి చాలా సార్లు బతిలాడు, ఏమంటే మాకు ఈ సౌండ్ వల్ల ఇబ్బంది ఉంది తగ్గించండి అని పాస్టర్ గారిని పాస్టర్ గారిని అందరినీ బతిలాడాం. వాళ్ళు వినట్లేదు. వినట్లేదు
இதனை கேட்ட எதிர்த்தரப்பு அதிர்ச்சியில் ஆழ்ந்து விட்டது. வழக்கமாக எதுவும் சொல்லாமல் அமைதியாக செல்லும் இந்துக்கள் இப்படி எதிர்வினையாற்ற கிளம்பிவிட்டனரே என்பதுதான் அதற்கு காரணம். எத்தனை சொல்லியும் கேட்காத பாதிரியாரை அவரது வழியிலேயே சென்று அசர வைத்த ஹிந்து பெண்ணின் சாதுரியத்தை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
వినట్లేదు. సౌండ్ కి సౌండే సమాధానం అని చెప్పి మేము ఈ రోజు కూడా సౌండ్ పెట్టామండి. ఇది చూడండి.
దేవుడే దేవుడని నేనంటే శివుడే దేవుడు కాదంటారు, శివస్మరణ చేయొద్దంటారు.